ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான வெஜிடபிள் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஸ்பைசஸ் என்னென்ன ஆட் பண்ணுறோன்னா, பட்டை ஒரு பெரிய பட்டையாக பார்த்து சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை ரெண்டு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கிராம்பு ஒரு அஞ்சாறு கிராம்பு சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம எண்ணெயில் பொரிய விட்டுடலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நெல் நல்லா வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா போதும். இதுக்கு மேலே சேர்த்தோம்னாலும் நமக்கு ரொம்ப அதோடய வாசம் அதிகமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சமாக கசூரி மேத்தி க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது அப்படியே சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் சாப்பிட்ற அதே புலாவ் மாதிரியே டேஸ்ட் இருக்கும். ஸோ அதோடய வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும் புலாவுக்கு. இப்போ நம்ம இந்த புலாவுக்கு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்குன்னு பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. மிளகா உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கேரட் இந்த மாதிரி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸு, இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அடுத்ததாக உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த காய் தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்களுக்கு என்ன பிரியமான காய்கறியோ எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, காஞ்ச பட்டாணி தான் நான் எடுத்து ஊற வச்சுட்டு நைட்டே ஊற வச்சுட்டு பட்டாணியை காலையில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி கிடைச்சாலும் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம மல்லி சேர்த்துக்கலாம். மல்லியில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் அதோடய ஃப்ளேவர் நமக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம முன்னாடியே அரிசி பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம காய் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஊற வச்சு அரிசி எடுத்து இப்போ நம்ம இந்த காய்கறியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி கலந்து கொடுத்தோன்னா போதும். ரொம்ப வேகமாக கலந்து கொடுக்கும்போது நமக்கு அரிசி உடஞ்சிரும். ஸோ இப்போ நான் அரை மணி நேரம் அரிசி ஊற வச்சுருக்கேன்.
கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த நெய்யிலே பார்த்திங்கன்னா அந்த காய்கறி அரிசி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடும்போது, ஆஃபீஸ்க்கெலாம் கொடுத்து விடும்போது ரொம்ப ஈஸியாகவும் அங்கே போய் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். ரொம்ப பிரியமாகவும் சாப்பிட்டுக்குவாங்க, நல்லாயிருக்கும். ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும் மத்தியானம் அவங்க சாப்பிடும்போது. இப்போ நான் தேங்காய் பால் தான் சேர்க்குறேன். நீங்கள் வேணுனாலும் தேங்காய் பால் சேர்த்த பிரியம் இல்லை அப்படின்னா நம்ம தண்ணியும் சேர்த்திக்கலாம். பாஸ்மதி ரைஸு ஒரு கப் அளவுக்கு, இப்போ நான் அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்தேன், ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி. இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துறனால நான் ஒன்றுக்கு ரெண்டு சேர்த்துருக்கேன் தேங்காய் பால். ஆனால் பார்த்திங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக இருந்தது. இந்த புலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி தண்ணியில் எடுத்து நம்ம வாயில் வச்சு பார்க்கும்போது ஒரு கல் உப்பு தூக்கலாக இருந்தால் தான் நமக்கு சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவை இருந்தால் உப்பு இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. பெரிய குழந்தைங்க ரொம்பவே பிரியமாக சாப்பிடுவாங்க. இதோட நம்ம தயிர் பச்சடி மட்டும் வச்சு கொடுத்துட்டோம்னாலே போதும். டெய்லி நம்ம குழம்பு சாதம் அது மாதிரி வச்சு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரியமாக சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரே விசில் சிம்மில் ஒரு விசில் வச்சு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக உதிரி உதிரியாக நமக்கு வெஜிடபிள் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேன். கரெக்டான அளவுக்காக இருக்குது உப்பு. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு விசில் வச்சு எடுத்தோம்னாலே சூப்பராக நமக்கு புலாவ் ரெடி ஆயிரும். சிம் பண்ணியே ஒரு விசில் விடுங்க. நம்ம தண்ணி ஊற்றுறத விட நம்ம தேங்காய் பால் சேர்த்தும் போது அதோடய டேஸ்ட் இன்னும் நமக்கு ரிச்சாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும் தேங்காய் பால் சேர்த்தும் போது. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே சமயம் இது ரொம்ப ஈஸியாக ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம செஞ்சிடலாம். எல்லாமே கட் பண்ணி செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், சாதம் எந்த அளவுக்கு நமக்கு உதிரி உதிரியாக சாதம் கொஞ்சம் கூட பாஸ்மதி ரைஸ் உடையவே இல்லை பாருங்கள். சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.